ஆள் போல் தழைத்து தமிழ்நாட்டையும் தமிழினத்தையும் முன்னேற்றிட அல்லும் பகலும் உழைத்து வேல் போல் பாய்ந்து எதிரிகள் படையை தோற்கடிக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயல் வீரர்கள், பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் வளர்த்தெடுத்த எனது அருமை உடன்பிறப்புகள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்த சமயம் நான் உங்ககிட்ட தொலைபேசியில் பேசுகிற போதே தேர்தல் முடிஞ்ச உடனே உங்களை எல்லாம் சந்திக்கிறேன் என்று சொல்லியிருந்தேன். உங்கள் மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான முத்துசாமி கூட சொல்லி பாக முகவர்கள் அறிவாலயத்திற்கு அழைத்து வர சொல்லியிருந்தேன். அவரோ என்னிடம் பாக முகவர்களோட கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் இந்த வெற்றிக்காக உழைத்திருக்கிறார்கள், அதனால் கூட்டம் ஏற்பாடு செய்கிறேன் என சொல்லி லேட்டாக இருந்தாலும் மிக பிரம்மாண்டமாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் நம்முடைய மாவட்ட செயலாளர் அமைச்சர் செயல் வீரர் முத்துசாமி அவர்கள். அவருக்கும் நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தேர்தலை பொறுத்த வரைக்கும் வரலாறு காணாத வெற்றியையும் நாம் பார்த்திருக்கிறோம், மிக மோசமான தோல்வியும் சந்திச்சிருக்கிறோம். பெற்ற வெற்றிகளால் நாம் தலைகணமும் கொண்டதல்ல, அடைந்த தோல்விகளால் சோர்வடைந்து முடங்கியதும் இல்லை. ஒவ்வொரு முறையும் எழுச்சி பெற்று முன்பை விட வீரியமாக கழகம் செயல்படுவதற்கு அடிப்படை அடிப்படையாக இருப்பது உங்களை போன்ற உடன்பிறப்புகள் தான். அதனால்தான் நான் தலைவராக பொறுப்பேற்ற பின்பு சந்தித்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு உள்ளாட்சி தேர்தல் தொடங்கி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரையிலும் தொடர் வெற்றிகளை நாம் பெற்று வந்திருக்கிறோம். பொதுவாக தேர்தல் பணிகளை ஈடுபடுறவங்க யார் யார் ஈடுபடுறாங்களோ அவங்கள்ட்டெல்லாம் கலவரம் எப்படி இருக்குது, வெற்றி வாய்ப்பு எப்படி எப்படி இருக்குன்னு நான் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டு மடங்கு உழைப்பு கொடுத்து கொடுத்துருக்குறோம், மூணு மடங்கு உழைப்பு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு பெருமையாக பூரிப்பாக மகிழ்ச்சியாக சொல்லுவாங்க. ஆனால் உங்களோட ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த நாலு வருஷத்தில் மூணு முறை மூணு மடங்கு உழைப்பு கொடுத்து தொடர் வெற்றியை நீங்கள் உறுதி செஞ்சுருக்கீங்க. அதுக்காக உங்க எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
தேர்தல் பணி என்பது கட்சி கூட்டம் நடத்துகிற மாதிரி கிடையாது, கடுமையான களப்பணி அது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் பொதுமக்களை சந்திக்கணும். நம்மளை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான மதிப்பீடை வச்சுருப்பாங்க. அவங்க கிட்ட நம்முடைய கொள்கைகளை, திட்டங்களை, சாதனைகளை எடுத்து சொல்லி அவங்களுக்கு ஏதாவது குறைகள், கோபம் இருந்தால் அதுக்கு தீர்வு காண்றோம்னு உறுதியளித்து அவங்களுடைய நன்மதிப்பை பெறணும். அதை வாக்குகளாக மாற்றணும். தேர்தல் நாள் தொடங்கி வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சு வெற்றி சான்றிதழ் வாங்குற வரைக்கும் உணவு, தண்ணீர், குடும்பம், தூக்கம்னு எல்லாத்தையும் மறந்துட்டு தவறுகள், முறைகேடுகள் எதுவும் நடக்காத அளவுக்கு விழிப்போட பணியாற்றணும். அப்படி பணியாற்றி வெற்றியை தேடி தந்திருக்கக்கூடிய உங்களை பாராட்டுறது மூலமா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரா, தலைமை தொண்டனா நான் உள்ளபடியே பெருமை அடைகிறேன். தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் மாபெரும் வெற்றியை தேடி தந்து தமிழ் மண்ணில் பிற்போக்குத்தனங்களையும் வெறுப்பையும் பேசுகிற மக்கள், வெறுப்பையும் பேசக்கூடிய மக்கள் விரோத சக்திகளுக்கும் அவனுடைய கைப்பாவைகளுக்கும் இடமில்லைன்னு இந்த தேர்தலில் நாம் நிரூபிச்சிருக்கிறோம். இதுக்காக பணியாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் Muthusamy, K N Nehru, E V Velu, Chakrapani, Saminathan, Senthil Balaji, Anbarasan, Nassar, Rajendran, இப்படி பலர். அவங்களுக்கும் அதேபோல் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அந்தியூர் செல்வராஜ், பிரகாஷ், நம்முடைய ஈரோடு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய நல்லசிவம், ஈரோடு மத்திய மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தோப்பு வெங்கடாசலம், அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏஜி வெங்கடாசலம், அவங்களுக்கும் அவங்களுக்கு துணை நின்று நின்று இருக்கக்கூடிய செந்தில், சுப்பிரமணி போன்ற கழக நிர்வாகிகள், பூத் கமிட்டி உறுப்பினர்கள், சார்பு அணிகளை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள், அவங்க ஒட்டுமொத்தமான யார் யார் பாடுபட்டிருக்காங்களோ, பணியாற்றிருக்காங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டியும் மீண்டும் மீண்டும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஈரோடு கிழக்கு கிடைத்தது என்பது நாம் ஆட்சிக்கு வந்து நாலு ஆண்டுகளை நிறைவு செய்ய போகிற நேரத்தில் வந்த தேர்தல். நம்மளோட ஆட்சி பற்றிய மக்களின் தீர்ப்பாக கருதப்பட்ட முக்கியமான தேர்தல். அதில் பெரு வெற்றியை பெற்று தந்திருக்கக்கூடிய உங்களுக்கு நன்றி சொல்லத்தான் இந்த நிகழ்ச்சியில் நான் உங்ககிட்ட கேட்டுக்க விரும்புகிறது. இன்னும் ஓராண்டில் பொது தேர்தலை சந்திக்க போகிறோம். பொது தேர்தல் களத்தில் நம்முடைய எதிர்கட்சிகள்லாம் நம்மக்கிட்ட இருந்து வெற்றியை பறிப்பதற்காக எவ்வளவோ வேண்டுமானாலும் தரந்தாழ்ந்து பேசுவாங்க.
ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவோட சதித்திட்டங்களுக்கு முதன்மை தடையாக இருக்கிறது தமிழ்நாடும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான். அதனால் பல்வேறு கோணங்களில் பல்வேறு வடிவங்களில் எதிரிகளை உருவாக்குவாங்க, நாடகங்கள் நடத்துவாங்க. இந்த மாதிரியான நாடகங்கள் எல்லாம் நாம் எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக, ஏன் அதுக்கு முன்னாடியிலிருந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க தான் நாம். அதனால் எங்கே என்ன திட்டம் போட்டாலும் அதை முறியடிக்கிறதுக்கான வலிமை நம்மக்கிட்ட இருக்குது. அந்த வலிமை தான் நீங்கள். உங்களை மாதிரி உழைக்கிற கோடிக்கணக்கான உடன்பிறப்புகள், நம்ம மேலே நம்பிக்கை வச்சு வாக்களிக்கிற தமிழ்நாட்டு மக்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் கொள்கை, உழைப்பு, சாதனை ஆகியவற்றை நம்புறவன். அதுக்கு நேர்மையாகவும் தடமாறாமலும் இருக்கிறதுனால தான் மக்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. அந்த மக்களை காக்க, இந்த தமிழ்நாட்டை தொடர்ந்து முன்னேற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் களம் காண்போம். உங்கள் உழைப்பை கொடுங்கள், வரலாறு காணாத வெற்றியை காண்போம். நன்றி, வணக்கம்.